பிடெக் படித்த இளைஞரின் கொடூர செயல், சுருக்குப்பை பணத்துக்காக நடந்த சம்பவம். சென்னை மூதாட்டி கொலையில் அதிர்ச்சி. சென்னையில் மூதாட்டி ஒருவர் நகை பணத்திற்காக கொல்லப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட தம்பதியிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. சென்னை எம்ஜிஆர் நகர் மயிலை சிவமூர்த்தி தெருவை சேர்ந்தவர் 78 வயதான விஜயா. மூதாட்டியான இவர் ஓட்டலில் வேலை செய்து வந்தார். கடந்த 17ஆம் தேதி வேலைக்கு சென்ற விஜயா வீடு திரும்பவில்லை. இதனால் அவருடைய மகள் லோகநாயகி எம்ஜிஆர் நகர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விஜயாவை தேடி வந்தனர். இந்த நிலையில் விஜயாவின் வீட்டிற்கு அருகே வசித்து வந்த பார்த்திபன் என்பவரை விசாரணைக்காக போலீசார் கடந்த 23ஆம் தேதி அழைத்துள்ளனர். ஆனால் பார்த்திபன் தனது மனைவி சங்கீதாவுடன் தலைமறைவாகிவிட்டார். தொடர்ந்து விருதுநகரில் பதுங்கியிருந்த இருவரையும் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மூதாட்டி விஜயாவை இருவரும் சேர்ந்து நகைக்காக கொன்று அவரது சடலத்தை மூட்டையாக கட்டி அடையாற்றில் வீசியது தெரிய வந்துள்ளது. காதல் திருமணம் செய்த பார்த்திபனுக்கு ஒரு குழந்தை உள்ள நிலையில் சரியான வேலை கிடைக்கவில்லை. இதனால் கடன் வாங்கியே குடும்பத்தை நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் விஜயா சுருக்கு பையில் ஆயிரக்கணக்கான பணம் இருப்பதை கண்டுள்ளார். மேலும் அவர் நகைகள் அணிந்திருப்பதும் பார்த்திபனின் கண்களை உறுத்தியுள்ளது. எனவே அவரை கொலை செய்து நகைகளை கொள்ளையடிக்க திட்டம் தீட்டியுள்ளார். இதையடுத்து சம்பவத்தன்று விஜயா வீட்டிற்கு சென்ற பார்த்திபனும் சங்கீதாவும் அவரிடத்தில் இருந்த சுருக்கு பையை பறிக்க முயன்றுள்ளனர். அப்போது விஜயா கூச்சலிட்டதால் கீழே தள்ளிய பார்த்திபன் கழுத்தில் காலை வைத்து மிதித்து கொலை செய்துள்ளார். பின்னர் சுருக்குப்பையில் இருந்த 30,000 பணம் மற்றும் நகைகளை எடுத்துக் கொண்டுள்ளனர். அதே நேரத்தில் சங்கீதா விஜயாவின் மகள் லோகநாயகியிடத்தில் சென்று குப்பைகளை வெளியே போட வேண்டும் என்று கூறி பெரிய சாக்குப்பையை வாங்கி கொண்டு வந்துள்ளார். தொடர்ந்து மூதாட்டியின் உடலை துண்டு துண்டாக வெட்டி சடலத்தை மூட்டையாக கட்டி ஜோன் சாலையில் உள்ள கழிவுநீர் கால்வாயில் வீசியுள்ளனர். விஜயா காணாமல் போனதிலிருந்து இந்த தம்பதி காணவில்லை என்று போஸ்டர் அடித்து ஒட்டியது வரை உடனிருந்துள்ளனர். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த தம்பதியின் தலையீடு அதிகமாக இருந்ததால் சுதாரித்துக் கொண்ட போலீசார் அவர்களை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து கைது செய்தனர். லோகநாயகியிடம் இந்த தம்பதிகள் கடன் வாங்கியதும் அதை திருப்பி அடைக்க தாய் விஜயாவை கொன்றதும் விசாரணையில் தெரிய வந்தது.